1920 தீர்ப்பில் மலை முழுவதும் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு பாத்தியப்பட்டது, தேவஸ்தானத்துக்கு பாத்தியப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. Except the places where the Dargah, Nellithope and the flag stands, இதை தான் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக, ரொம்ப தெள்ள தெளிவாக நம்ம மாண்புமிகு சிங்கிள் ஜட்ஜானத்தில் நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் அந்த மலை 3 பாயிண்டடாக இருக்குது. அது வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஃபோர்க்கு, நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபோர்க்கு எப்படி 3 குச்சியாக அப்படி நிற்கிதோ அதே மாதிரி அந்த மலையானது 3 பக்கத்தை காட்டுது. இதில் உயர்த்தியான பக்கத்தில் அந்த தர்காவோடது இருக்கா தவிர்த்து இன்னொரு பக்கத்தில் தான், அதாவது மதுரையை நோக்கி, அனைத்து கிராமங்களை நோக்கி தான் அந்த தூண் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம முதல்ல கார்த்திகை தீபம் எதுக்காக ஏற்றப்படுதுன்ற புனிதத்தை முதல்ல அடிப்படையாக புரிஞ்சுக்கிறணும். அது ஒரு தீப ஒளி. அந்த ஒளி ஏற்றும் பட்சத்தில் எல்லாருடைய இருளும் விலகி எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மோட்சமும் தெளிவும் வருன்றதான் அதனுடைய அடிப்படை தத்துவம். அப்போ இந்த விளக்கை ஏற்றுறதன் அடிப்படையில் எல்லாருக்கும் நல்லது நடக்குதுன்னா அதை ஏற்றிட்டு போக வேண்டியதானே. அது ஏன் என்ன பிரச்சனைக்காக அது உங்களுக்கு கட்டுப்படுத்துது?